தலைவர் உள்ளிட்ட ஆன்றோர் பெருமக்கள் நிறைந்த சபைக்கு என் பணிவான வணக்கங்கள். கவிஞன் இறக்கின்றான், ஆனால் கவிதை இறப்பதில்லை என்று ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். கவிதைகள் மூலமாக கவிஞன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான் என்பார்கள். கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக வரை முகநூலில் மிகவும் சிறப்பாக தினந்தோறும் கவிதைகள் எழுதி கொண்டிருப்பார். ஐயாவுடன் தொடர்பில் இறுதி வரை இருந்ததில் உண்மையில் ஒரு தந்தையை இழந்த நிலையில்தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். குறிப்பாக பெண்கள் எல்லாத்துலேயும் முன்னணியில் வரணும்னு ரொம்ப ஐயா எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழன்பன் என்பதுங்கிற விருதுல அத்தனை பெண்களை தேர்ந்தெடுத்து விருதுகள் கொடுத்தார்கள். அதுவும் சொல்ல போனா அந்த அமெரிக்க மண்ணில் தமிழ் பெண்கள், இந்த கணினி துறையில பணி செய்யற பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே இயந்திரத்தனமா இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். அவங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நம்ம அமிர்த கணேசன் ஐயாவோட ஒரு உதவியோட அத்தனை பெண்களையும் கவிஞர்களாக்கி அழகு பார்த்து கொண்டிருந்தார். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. பெண்கள் இப்போ பெண்கள் குழந்தைகளை வளர்த்தக்கூடியவங்க, தமிழுக்கு முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பெண்களை அத்தனை ஆர்வப்படுத்தி அவங்களை கவிஞர்களாக்கி அழகு பார்க்கறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை சும்மா இவ்வளோ பெரிய ஆழ்மை எல்லாருமே சொன்னாங்க. ஐயாவோட எளிமையை பற்றி தான் பேசினாங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையோட ஐயா ஒரு சாதாரண கவிதை எழுதினா கூட அவங்கள பாராட்டி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சு அவங்கள அப்படி உற்சாகப்படுத்தி கொண்டு வருவாங்க. அப்படி அத்தனை பெண்களை கவிஞர்களாக உருவாக்கிய பெருமை, அப்படிப்பட்ட பெண்களின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்து நிற்பதில் உண்மையில் மிகவும் நெகிழ்ச்சி அடைகிறேன். ஐயாவுக்கு அமிர்த கணேசன் ஐயா முன்னெடுப்பில் ஒரு துளி கவிதைங்கிற அமைப்போட நான் தமிழர் வாழ்வியல் அறக்கட்டளைன்னு ஒன்று வச்சு அதில் நிறுவனராக தலைவராக நடத்திட்டு இருக்கேன். அந்த அமைப்பு மூலமாக ஐயாவோட 85 நூல்கள், அத்தனை 85 நூல்களையும் திறனாய்வு செய்தோம். கொரோனா அந்த சமயத்தில் யாரும் வெளியே போக முடியல, ஐயாவும் அதிகமாக நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாத நேரத்தில் இணையம் மூலமா 85 நூல்களையும் பல ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள் எல்லோருடைய துணை கொண்டு 85 நூல்களையும் திறனாய்வு செய்த பெருமையோடு இன்று வரை நாங்கள் அதை ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்வாக பார்க்கிறோம். அத்தனை ஒரு அழகான நூல்கள், அத்தனை நூல்களும் மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நூல்கள். அந்த வகையில் இன்று நாங்கள் மிகவும் மனம் நெகிழ்ந்து பேசக்கூடிய ஒரே ஒரு என்னுடைய இரங்கற்பாவை மட்டும் நேரம் கருதி இரங்கற்பாவை மட்டும் வாசிக்க எனக்கு அனுமதி அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினிய மகாகவி ஈரோடு தமிழன்பன், மெலிந்த மேனியாய் விண்ணை முட்டும் எதிரொலிக்கும் தங்கத் தமிழ் குரலாய், தரணி போற்றும் தவச் செல்வனாய், தன்னழி நிறைந்த விரிந்து போன விழிகளோடும் விவேகமாய் மொழிகளோடும் தமிழாகவே நிற்கும் உங்களை கண்ட ஆன்றோரின் ஆச்சரிய பார்வைகள் நொடிக்கு நொடி உங்கள் நெற்றி பொட்டில் முட்டி மோதி எழுச்சி உற யாரும் காணாத ஒரு கனப்பொழுதில் தமிழ் அன்னையின் மடி தேடி இம்மண்ணை விட்டு சென்றீரோ. விட்டு விடை பெற்றதும் உங்கள் தேகச் சங்கடம் போக்கும் சமாதானமான காரியங்கள் தாம் என்பீர்கள். ஆயினும் எப்படித்தான் மனதை தேற்றி தேற்றி பார்த்தாலும் சங்கடத்தின் உச்சமாகவே தோன்றும் அந்த வெறுமை மரண தேவதை எவரையும் விட்டு வைக்காமல் ஓர் நாள் அள்ளி சென்று விடுவாள் என்று அறிந்தே இருந்தாலும் சட்டென்று இன்று வந்த அந்த செய்தி ஓர் இடிமழையாய் கொட்டி மூச்சு குழாய்களில் சிக்கி மௌனமாக்கி விட்டதையா எங்களை எல்லாம். வணக்கம் வள்ளுவ என்று நீங்கள் கொண்டாடிய வள்ளுவரா உங்களை சந்திக்க காத்திருக்கிறார் அங்கே. கேட்டது மகனே உன் குரலில் என் குரல் என்று புன்னகைத்து வாரியணைத்து முத்தமிட்டாரோ? தமிழுக்கோ தொண்டாற்றி கனிந்த அற்புத கனியே, கத்துக்குட்டியோ ஆர்வ கோளாரோ தமிழ் மொழியை அணுகும் என் போன்ற கத்துக்குட்டியோ ஆர்வ கோளாரோ தமிழ் மொழியை அணுகும் ஆர்வமிக்க அன்பர்களை உள்ளன்போடு பாராட்டிவிட்டு உரிமையோடு ஆசிரிய பார்வையோடு ஆதரவும் அளித்து இன்று அரவமில்லாமல் அனைவரையும் விட்டு விலகினீரோ, வானேகினீரோ ஐயா. ஆடி அமர அமர்ந்து தமிழ் பேச அன்னை அவள் ஆசனம் அமைத்து அருந்தவ புதல்வனை அழைத்து கொண்டாலோ? இந்த உலகில் சாவு ஒன்றும் புதியதில்லைதான். உயிரினங்களின் பிறப்பும் இறப்பும் இயல்பானது ஒன்றுதான். தகைசால் தமிழறிஞர் நீவிர் உமக்கேதையா மரணம்? உரை வீச்சால் உள்ளத்தை உருக வைத்தீர், முழு வீச்சில் மூட நம்பிக்கையை முட்டி தள்ள முயன்றீர். தன்னையே தமிழுக்கு தந்த தமிழ்தாயின் தலைமகனே, காலந்தோறும் பேரெழில் தமிழில் தமிழர் தம் நெஞ்சில் என்றும் என்றென்றும் நிலைத்து வாழ்வீர் ஐயா. தங்களுக்கு எங்கள் புகழ் வணக்கம், வீர வணக்கம் ஐயா. நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கூறியவை.